எப்படியாச்சும் நமக்கு நல்லது நடந்துடாதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பிறந்தாச்சு தை மாசமும் பிறந்தாச்சு இன்னும் நமக்கு விடியலையே அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ராசியினருக்கும் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்குமான இந்த பன்னெண்டு ராசியினருக்கும் இப்ப சனி வேற ஒரு பக்கம் வந்து ஆகி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு டிஸ்ட வந்து கொடுக்குறாரு அதுதான் என்னங்கறத இப்ப இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க இதுல யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லா சேனலையும் நல்லது நடக்குங்கிறாங்க ஆனால் ஒன்னும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பார்க்கலாம் அல்லது இவ்வளோ நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இனிமேலாச்சும் சனி எனக்கு வந்து வழி விடுவாரா என்னைய வாழ வைப்பாரா அப்படிங்கிறவங்களும் பார்க்கலாம் அல்லது நமக்கு இப்ப நல்லா போயிட்டு இருக்கு அது அப்படியே கன்னியூமா ஆகாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இத பார்க்கலாம் இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இப்பவே கிரக பயிற்சிகள் அப்படிங்கறது நிகழ்ந்து தான் இருக்கும் கிரகங்களை நம்மளால கையில பிடிச்சி நிறுத்த முடியாது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை எப்படி வந்து சனி நகருதோ அது மாதிரி குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நகர போற ராகுக்கெதுவும் எதுவும் அப்படிதான் ஆனால் இந்த கிரக பயிற்சிகளை தாண்டி நீங்கள் லைஃப்ல ஜெயிக்கணும்னு நினைச்சிங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் வணங்கும் குலதெய்வம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் வணங்கும் குரு மகான்கள் இந்த பதிவின் மூலமாக உங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும் வெற்றிகரமாக வாழ வைக்கணுங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்து போகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க என்ன எத்தனையோ பேருக்கு இந்த எண்கள் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து குருமகான்கள் எனக்கு கொடுத்துருக்காரு உங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக அந்த வாய்ப்பு போகுது இலவச எண்கணித பொது பலன்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க இப்போ நான் வந்து சனிப்பயிற்சி பலன்கள் சொல்ல போகிறேன் அடுத்த கொஞ்சம் நேரத்தில் ஆனால் உங்கள் ஒவ்வொருவருக்குமே பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும் உங்களுடைய பெயர் இதை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை நான் இலவசமாக தரப்போகிறேன் அதை பற்றி நான் பதிவை வந்து இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன் செய்து இறுதி வரைக்கும் பார்த்துட்டு அதில் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறத கேட்டுட்டு அதன் பிறகு எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க இப்போ சனிப்பயிற்சி பகுதிக்குள்ளார போகலாம் கடகராசி சனிப்பயிற்சி அப்படின்னு சொன்னாலே வந்து ஏற்கனவே ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க சார் கஸ்டமர் சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க சார் கஷ்டம் தீர்லையே எங்களுக்கு அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் இப்போ தான் உண்மையாகவே கஷ்டம சனி இடத்துலேருந்து விலகிறேன் அப்படின்னு சனி சொல்கிறாரு அது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக திருநள்ளாறுலேயும் அப்போ தான் பூஜை நடக்க போகுதுன்னு வைங்க ஆனால் உங்களுக்கு அடிப்படையாக இந்த ஒரு அனுபவத்தின் பேரில் உங்கள் லைஃப்பில் மாற்றம் ஏற்படுவதே இப்போ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இவ்வளோ நாள் வந்து வச்சு செஞ்சுருந்தார் உங்களை இந்த கரும்பு மிஷினுக்குள்ளார அந்த கரும்பை விடும்போது அது மூணாவது தடவை நாலாவது தடவை பார்த்திங்கன்னா நூல் நூலாக வரும் அப்படியே மொத்தமாக பிஞ்சு பிஞ்சு வரும் அந்த மாதிரி உங்கள் நிலமை இருந்துச்சு உண்மைதான் ஆனால் இப்போ அனைத்திற்கும் சேர்த்து வைத்து உங்களுக்கு அந்த கரும்பு சக்கையாக எடுத்ததுக்கு பிறகு ஒரு ஜூஸ் வருது பார்த்தீங்களா அது குடிக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது எவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்குது அது அத்தனையும் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறார் சனி பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வெற்றி சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு உயர்வு நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே நடக்க போகுது இது வந்து ஏதோ ஒரு நம்ம ஒரு யூடியூபுக்கு நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால இதை சொல்லலை ஜோதிட சாஸ்திரத்தின் படியே அஷ்டம சனி விலகும் பொழுது எப்படி வந்து ஏழரை சனி வந்து ஒருத்தவங்களை வச்சு செய்யுமோ அதே மாதிரி தான் அஷ்டம சனி பெரிய அளவுக்கு அதுவும் கடகம்னா நூறு சதவீதம் பனிஷ்மெண்ட்டுன்னா கடகத்துக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா மைல் போய் நூற்றி பத்து சதவீதம் சனி வந்து கெடுதல் பண்ணுவார் அந்த அளவுக்கு பனிஷ்மெண்ட் பயங்கரமாக இருக்கும் கடகத்துக்கும் சனிக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஆகாது அப்படி இருக்கக்கூடிய நிலமையில் இப்போ அவரே வந்து அப்பா வச்சு செஞ்சுட்டப்பா நிறையா அனுமதிப்பட்டுட்ட இனிமேல் நீ கவலைப்படாத நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களை வாழ வைத்து விட்டு போக போகிறார் வாழ வைக்கப் போகிறார் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க நிறைய சித்தர்களுடைய குருமான்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க நிச்சயம் வந்து உங்கள் லைஃப் வந்து வேறு லெவலுக்கு மாறப்போகுது இதை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இதே காணொலியை திரும்ப பார்க்க கிடைத்தீர்கள் என்றால் உணர்வீர்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நிச்சயம் வந்து அது தான் போகுது அந்த பலன்கள் எல்லாமே என்னென்ன விஷயங்கள் எல்லாமே தெளிவுபட கேட்டிருப்பீங்க இப்போ நான் சொல்லக்கூடியது விடவும் முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த பலன்கள் இருக்க போறதுல எல்லாமே மாறதான் போகுது இல்லையா அதுக்கப்புறமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த பகுதி வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஒரு குண குணாதிசயங்கள் இருக்கும் பிறந்த தேதியின் கூட்டி எண்ணுக்கு ஒரு சில பாசிட்டிவிட்டியும் நெகட்டிவிட்டியும் இருக்கும் அதை பேஸ் பண்ணி உங்களுடைய நேம் வந்து அதாவது பெயரை முழுசாக மாற்றாமல் எழுத்துக்களில் மட்டும் சின்னதாக மாற்றம் பண்ணி அதிர்ஷ்டகரமாக அமைத்து கொண்டால் உங்கள் விதியே மாறும் இதற்கு என்ன சார் ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்ணுக்கு எதுக்கவே எத்தனையோ விவிஐபிஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை விவிஐபிஸ்க்குமே வந்து இயற்பெயர்னு ஒன்று இருந்துச்சு ஆனால் அந்த பெயர் இருந்தப்போ அதே திறமை இருந்துமே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல ஜெயிக்கல இப்போ பார்த்த சாரதின்னு ஒரு பெயர் சொல்றேன் அவர் இன்னைக்கு உலக அளவில் நடிப்பின் இலக்கணமாக இருக்காரு எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நடிப்பில் வந்து கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு மாஸ்டரா இருக்காருன்னு சொன்னா பார்த்த சாரதியாக யார் அவர் அப்படி அப்படின்னா கமலஹாசனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவருடைய இயற்பெயர் பார்த்த சாரதி சிவாஜிராவ் கேக்குவாட்டினா டக்குனு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா சிவாஜிராவ்னு இருந்தப்ப ஏன் அதே வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல அது திறமை இருந்தும் ஆனா இந்த ரஜினிகாந்துங்கிற பேர் அவர் எவ்வளோக்கு எவ்வளோ உபயோகப்படுத்துறாரு ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி ஒரு மனிதனால் சம்பாதிக்க முடிஞ்சு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இத்தனை வயசை தாண்டியும் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும்னு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்காரு இல்லையா இந்த வாய்ப்பெல்லாம் எது தருது பெயர் நன்றாக அமையும் பொழுது உங்கள் தலையெழுத்தை மாறும் உங்களுடைய விதிப்பயன்படி நீங்கள் வந்து கொட்டும் பணியில் கடும் மழையில் நடந்து போகணுங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய பெயர் உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு வாகனத்தை தரும் ஒரு ஜீப்பை தரும் உங்களுக்கு ஒரு ஹம்மர் ஜீப்பை கொடுத்து இப்போ நீங்கள் கொட்டுற மழையில் போங்கன்னா ஏன் போக முடியாது உங்களால் ஊட்டி மலை மேலே கூட ஏறலாம் இல்லையா தைரியமா அது மாதிரியான ஒரு வாய்ப்பை என் கணித பெயர் உங்களுக்கு உருவாக்கி தரும் அவர்கள் பெற்ற வெற்றி உங்களுக்குமே சாத்தியம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தரார் அதனால தான் இந்த ப்ரோக்ராமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன் ஏன்னா குருதான் வாக்காக இருந்து என் மூலமாக நிறைய மனிதர்களுக்கு அந்த பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறத நான் திடமாக நம்புகிறேன் ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு திருத்தம் ஆனதுக்கு பிறகு அவர்கள் வெற்றி பெற்ற விஷயங்களை சொல்லும் பொழுது குருவுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள் நான் கருவிதான் அப்படிங்கிறத எப்போதும் சொல்லுவேன் ஸோ உங்களுடைய விதிப்பயன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஏகப்பட்ட சிரமங்களில் இருக்குது சார் எல்லா சேனல்லையும் சொல்கிற மாதிரி எனக்கு நல்லது நடக்கலைன்னு நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான ஒரு விமோச்சனமாக இந்த என் பெயர் அமையும் ஸோ நீங்கள் என்ன பண்ணுன்னா உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்களில் தான் அனுப்பணும் பிறந்த தேதி ஒரிஜினல் பிறந்த தேதி தான் அனுப்பணும் சர்டிஃபிகேட்டில் வேறு ஒன்று கொடுத்துருந்தோம் அதை அனுப்பிச்சி வைக்கவா சார்லாம் கேட்கக்கூடாது ஒரிஜினல் மட்டும் தான் அனுப்பணும் இந்த ரெண்டு டீட்டெயிலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தான் நீங்கள் அனுப்பணும் தயவுசெய்து கமெண்ட்டில் போடாதீங்க வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்க முடிந்தவரை மூன்று நாட்களுக்குள்ளார முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துறேன் யாருக்கு அந்த நூறு நபர்களுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புகிறவங்களுக்கு நான் உடனடியாக மூன்று நாட்களுக்குள்ளார அந்த முதல் நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துட முடியும் அதன் பிறகு நான் டைம் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் காத்து இருந்துட்டு பதில் வரலைன்னா எனக்கு நீங்கள் ஏற்கனவே அனுப்பிச்ச மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கான பதிலை அனுப்பி வைக்கிறேன் இதில் யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் ஏதாச்சும் ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க பிஸ்னஸ் லாபகரமாக இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு நீங்கள் அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னாலுமே குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் குழந்தைக்கு ஒரு வேளை பேர் வச்சுருந்திங்கன்னா அந்த பேரையுமே கூட இனிஷியலோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் அவர்களுக்கான பழங்களை பொருந்தியிருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவில் மாத்திரம் உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் நேமுக்கும் உங்கள் குழந்தைக்கான நேமுக்கும் பொருந்தியிருக்கா பொருந்தில்லையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து பதிலாக அனுப்புகிறேன் அதை சரி பாருங்க முதல்ல நான் அனுப்புறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க நிதானமாக கேளுங்கள் சரியாக இருக்கிற பட்சத்தில் என்னுடைய கட்டண சேவை பற்றி அதில் சொல்லியிருப்பேன் விருப்பம் இருந்தால் நீங்கள் என் மூலமாக என் கணித பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களுடைய விதி மாறும் நேரம் வந்து விட்டது தை பிறந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளார ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடுக்கான ஒரு வாய்ப்பையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க நன்றி வணக்கம்